வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு தழும்பு. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1962. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். அன்னத்துக்கு 50 வயதாம். அவள் சொன்னபோது முதலில் நம்புவதே கஷ்டமாக இருந்தது. எஜமானர் கிருஷ்ணர் அவளுக்கு 30 இருக்கலாம் என்று மதிப்பிட்டார். அவர் மனைவி சுமதி ஒப்பவில்லை. என்ன இருந்தாலும் பெண் அல்லவா? தலையில் நரை தெரிகிறது, முகம் கூட கிட்டத்தில் அவ்வளவு மழுமழுப்பாய் இல்லை. 40 இருக்கலாம் என்றாள் அவள். ஆனால் அவள் கூட 50 என்றதும் திகைத்துதான் போனாள். அன்னம் இள வயதிலேயே கணவனை இழந்து ஒரே மகனை தன் சொந்த உழைப்பினால் ஆளாக்கியவள். அந்த சாதனை அவளது உடலில் மினுமினுப்பில் அணு அணுவாய் பொழிந்து கொண்டிருந்தது. இன்று அவள் மகன் இரும்பு பட்டறையில் வேலை பார்க்கிறான். பெண்டாட்டி பிள்ளைகள் என்று அவனுக்கும் பந்தம் ஏற்பட்டுவிட்டது. ஏண்டி அண்ணோ, இவ்வளவு தூரம் உன் மகனுக்கு தாயாய் தகப்பனாய் இருந்து செய்திருக்கியே, இப்போ அவன் நல்லா இருக்கிற போது உன்னை வச்சு சோறு போட்டால் குறைஞ்சா போயிடுவான். இப்படி ஒரு வீட்டில் நீ வந்து ஏன் வேலை செய்யணும் என்று சுமதி கேட்பாள். அன்னம் புன்னகை புரிவாள். செஞ்சால் என்னம்மா, இப்பவும் என்ன, என் மகன் சோறு போட மாட்டேன்னா சொல்றான். எனக்கு தான் இஷ்டம் இல்லை, அவனை ஒரு மனுஷனாக்கிட்டேன், அது என் கடமை இல்லைங்களா? இனிமேல் அவன் வீட்டிலே நான் போய் குந்தலாமா? பெத்தவ நான் அவனுக்கு செய்ய வேண்டியது முறை. அவங்க கிட்ட போய் கை நீட்டுனா அது கேவலம் இல்லை. என் உடம்புல வலுவிருக்கிறப்போ மருமவ கிட்ட ஏச்சி கேட்டுக்கிட்டு அங்கே ஏமா போவணும்? கை காலை வச்சு உழைச்சி என் வயித்த நான் கழுவுறேன் என்று தன்னம்பிக்கை சுடர்விட பெருமையுடன் தலை நிமிர்ந்து கூறுவாள். அன்னத்துக்கே சற்று பெருமை அதிகம். உலகத்தில் எல்லோரும் பெரும் செயல் புரிந்து புகழ் வெல்ல ஏங்கி இருக்கும் போது தன் சிறு கடமையை முடித்து இன்று சுதந்திரமாக இருக்கிறோம் என்ற உணர்விலேயே மானிட பிறப்பின் முழு பெருமையை சுவைத்து நின்றாள் அந்த வேலைக்காரி. இதை தவிர அவளுக்கு ஆதிக்க பெருமையும் உண்டு. முகராசியோ என்னமோ தெரியாது, அவள் ஒரு இடத்தில் இருந்தால் மற்ற யாவரையும் கவர்ந்திழுக்கும் காந்தமாக அந்த இடம் மாறிவிடும். உருவத்தில் என்ன கம்பீரம் அவளுக்கு! நடுத்தர உயரத்துக்கு சற்று மேலேயே இருப்பாள். தலை கொள்ளாத கேசத்தை அலட்சியமாக தூக்கி செருகினாள் என்றால் அதில் ஆங்காங்கு விரவியிருந்த வெள்ளை இழைகள் கூட ஒரு பிரத்யேக கம்பீரம் பெற்றுவிடும். கைகளும் கால்களும் ஒய்யாரமாக நீண்டிருக்கும். இள வயசுக்குரிய உடற்கட்டு, நடையில் ஓர் அரச நிதானம், பேச்சிலும் சிரிப்பிலும் யாரையும் மயக்கி விடுவாள். வாசலில் அவள் கால்களை நீட்டி தலைமயிரை அவிழ்த்து ஆற்றிக்கொண்டும் வம்பும் உபதேசமும் வழங்கும் விச்ராந்தியோடு வந்து உட்கார்ந்து விட்டால் போதும். வீட்டில் மற்ற வேலையாட்கள் அவளை சுற்றி பயபக்தியுடன் கூடியிருந்து அவள் பொன்மொழிகளை சிரமேற்கொள்வார்கள்.
தோட்டக்காரன் அவள் கட்டளைப்படி அவளது வெற்றிலை பெட்டியை கொண்டு வந்து தருவான். யாரிடமும் சிடுசிடுப்பாய் உள்ள சமையற்கார அம்மாளே, அட சரிதாம்மா, நீ வச்ச ரசம் என்ன இத்தனி மோசமா இருக்குதே இன்னைக்கு, என்னாலே துண்ண முடியலையே என்று அன்னம் நொடிந்தால் எதிர்பேச்சு பேச மாட்டாள். தெய்வமே என்று வாய் திறவாமல் இருந்து விடுவாள். முன்பு வீட்டில் மோட்டார் வாங்கி கம்பெனி வழியாகவே ஓர் தேர்ந்த டிரைவரை அமர்த்தி இருந்தார் கிருஷ்ணன். அதற்கு அடுத்த நாள் காலை அவர், டிரைவர் எங்கே, எனக்கு கொஞ்சம் வெளி சவாரி இருக்கே என்றபோது அன்னம், நம்ம சின்னிதானுங்களே டீக்கடை பக்கம் போனா தோ வந்துருவான் என்று பதிலளித்தாள். கிருஷ்ணன் அயர்ந்து போய்விட்டார். புது ஆளோடு இன்னும் அதிக பழக்கம் ஏற்படாமல் டிரைவர் என்ற மரியாதையான பொது பெயரையே உபயோகித்த போது இத்தனை பரிச்சயமாய் சின்னியா என்றார். அதாங்க சின்னசாமி, நம்ம டிரைவர் தான். சின்னசாமின்னு யாரப்பா கூப்பிடுறது, சின்னின்னு சொல்றதுதான் சௌகரியமா இருக்கு அப்படின்னு கண்டிஷனா அவன்கிட்ட சொல்லிட்டேன். பாவம், தாய் தகப்பன் இல்லையா அந்த பையனுக்கு, ஒரே ஒரு அண்ணனாம் என்றாள். வீட்டை பெருக்காமல் இதென்னடி வம்பு என்று அப்போது குறுக்கிட்ட சுமதியின் குரலில் உறுதி இருந்தால்தானே. எல்லாம் பெருக்கிறேன் அம்மா, பெருக்காம என்ன ஓடியா போயிடுறேன். அவள் பேச்சே அப்படிதான். ஆனால் யாரும் கோபிக்க முடியாது. அன்று மாலை மற்ற பக்தர்களிடையே சின்னி மிகுந்த ஈடுபாட்டோடு அவள் காலடியில் அடிமையாய் உட்கார்ந்திருந்ததைக் கண்டு வியந்தார்கள் கிருஷ்ணன் தம்பதி. அன்னத்தின் ராசியே அப்படி. அவள் ஆள பிறந்தவள், ராணி மாதிரிதான் இருக்கும் பேச்சும் நடையும். தினம் காலை 8:30 மணிக்கு அவள், அம்மா கொஞ்சம் வேலையெல்லாம் அப்படியே இருக்கட்டும், நான் போய் முனியனை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறி சென்ற போது முதலில் சுமதிக்கு ஒரே மர்மமாக இருந்தது. யார் இவன் முனியன்? அண்ணன் சிறு பெண்ணா இருந்தாலாவது வேறு விதமாக சந்தேகப்படலாம். மேலும் அவன் சுபாவத்திலேயே தப்பு வழிகளுக்கு போகிறவள் அல்ல. பின்ன முனியன் யாரு? இது விடாமல் 10 நாட்களுக்கு நடந்தது. பிறகு சுமதி ஒரு விவரத்தை கவனித்தாள். முனியன் சந்திப்புக்கு பின் அன்னம் திரும்பி வரும்போது அவள் நெற்றியில் தீட்டி இருக்கும். கடைசியில்தான் சுமதிக்கு விஷயம் புரிந்தது. தெருக்கோடியிலுள்ள முனீஸ்வரன் சிற்றாலயத்துக்குத்தான் அன்னம் தினம் சென்று வணங்கிவிட்டு விபூதி பிரசாதம் பெற்று திரும்புகிறாள் என்று. கடவுளான முனீஸ்வரனே அன்னத்தின் வாயில் முனியனாகிவிட்டால் சாதாரண ஜனங்களெல்லாம் அவள் செலுத்தும் ஆதிக்கத்தை பற்றி சொல்வானேன்? எஜமானியே இந்த ஆதிக்கத்துக்கு ஓரளவு கட்டுப்பட்டுத்தான் இருந்தாள். இல்லை என்று சொல்ல முடியுமா? ஏமா, நானும் எத்தனை நாளா உன்னை ஒரு சேலை கொடுன்னு கேட்கிறேன். பாத்திரக்காரனுக்கு போடுறதை இந்த ஏழைக்கு கொடுத்தாலும் உன் பேரை சொல்லி கட்டிப்பேன் இல்ல என்று புன்னகையோடு அன்னம் புடவை யாசித்த போது சுமதி, நீ வேலை செய்கிற அழகுக்கு புடவை வேறா என்று மேலுக்குத்தான் சொன்னாள். விசுவாசத்தின் உதித்த உரிமையும் சலுகையும் அதிகாரமாய் வெளிப்பட்ட போது அந்த ராணியிடம் யார் கோபிக்க முடியும்? சுமதி தன் சேலைகளில் நல்லதாக ஒன்றை அவளுக்கு கொடுத்தாள்.
அடுத்த நாள் அன்னம் எஜமானியிடம் வந்து, என்னம்மா இத்தினி மெல்லிசு சேலையா கொடுத்தா எப்படி, உடம்பு தெரியுதே, ஒரு உள்ளு பாவாடையும் கொடு என்றாள் வெகு சாதாரணமாக. சுமதி கல்லாய் நின்று விட்டாள். ஆனால் முடிவு அன்னத்தின் வேண்டுகோள் நிறைவேறியது. தன் சக்தியில் அவளுக்கே அவ்வளவு நம்பிக்கை இருந்தபோது யார் அவளை தடை செய்ய முடியும்? சுமதியின் குழந்தைகள் சீமாவும் பாலுவும் எதிரிலுள்ள மைதானத்துக்கு விளையாடப் போய்விடுவார்கள். இருட்டியதும் அவர்களை திரும்ப அழைத்து வர மற்ற ஆட்களை அவள் அனுப்பினால் குழந்தைகள் வர மாட்டார்கள். கடைசியில் அன்னம்தான் போக வேண்டும். சீமா, பாலு, நடங்க வீட்டுக்கு என்று அவள் கட்டளையிடுவாள். மாட்டேன் என்ற மறுப்பை காதிலேயே வாங்கி கொள்ளாமல், அட சரிதான்ப்பா, வாங்க சீக்கிரம், அம்மா எத்தனை நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இதுவா நல்ல பிள்ளைங்களுக்கு அடையாளம், வாங்க, எல்லாம் நாளைக்கு வந்து மீதியை விளையாடிக்கலாம் உத்தரவு போட்டுவிட்டு இரு குழந்தைகளையும் இரு கைகளால் பிடித்து கொள்வாள். அவ்வளவுதான். அதற்கு மேல் மறுக்க இயலுமா அந்த வெறும் மனித பிறவிகளுக்கு? அது என்னடி முகராசி உனக்கு என்று வியப்பவர்களை பார்த்து பார்த்து அவள் சிரிப்பாள். கையிடுப்பில் பெருமையாய் பொருந்தும் கொண்டை கேசமும் சிலை போன்ற உருவமும் கம்பீர கண்களில் தைரிய மிடுக்கும் தன்னிடம் அமைந்திருந்த உணர்வில் வெற்றி உறுதியுடன் அவள் பெருமிதமாய் நிற்கும்போது தசை பளிங்காக உடல் மின்னி பூரிக்கும். அப்படிப்பட்ட தைரியம் உள்ள ஆதிக்க பெருமையை மீறிக்கொண்டு அவளை வேறொரு சக்தி ஆக்கிரமிக்க கூடும் என்று யாரும் நினைக்கவில்லை. கொடுமையிலும் கொடுமை. உலகில் எந்த தாய் இப்படி தீங்கு இழைப்பாள்? தாய்மை தெய்வீகத்தின் உயிர் தோற்றம் அன்றோ? அன்பை சொரிபவள் அல்லவா அம்மா? பின்னே மரணத்தினும் கொடிய விதியை அளிக்கும் இந்த சக்திக்கு அம்மை என்று பெயர் வைத்த புதிர்தான் என்ன? அன்னத்திடம் அம்மையின் கண் பார்வை விழுந்துவிட்டது. குழந்தை அம்மாளிடம் விளையாடுவதற்கு மாறாக அம்மை அவள் உடல் எங்கும் விளையாடிவிட்டாள். அணுவளவும் இடைவெளியில் விடாமல் தன் முழு அன்பை வீசி இறுக அணைத்து கொண்டு விட்டாள். அதிலும் சாதாரணமானவள் இல்லை அவள். மிகவும் பெரியவளாம். பெரிய அம்மையாம் அவள். அன்னம் 2 மாதங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தாள். மகன் வைத்தியத்துக்கு பின்வாங்கி தர்ம ஆஸ்பத்திரிக்கு அவளை அனுப்பிவிட்டான். அங்கே ஒரு வாரம் டேஞ்சர் வார்டில் கிடந்தாள். யார் நினைத்தார்கள் அவள் பிழைப்பாள் என்று? 2 மாதங்களுக்கு பின் தன் எதிரே வந்து நின்ற உருவத்தை முதலில் சுமதிக்கு அடையாளமே தெரியவில்லை. குரல் கூட அல்லவா கீச்சிட்டு கரகரத்து விட்டது. மெலிந்து கூனிய உருவத்தில் உயரம் கூட எடுபடவில்லை. உடலில் வெறும் தோள்தான். அந்த தோளில் அசாதாரணமான ஒரு கருமை. அந்த கருமை எங்கும் பட்டாணி தேய்த்தது போல் இன்னும் ஆழ்ந்த கருமை பள்ளங்கள். டேஞ்சர் வார்டில் இருந்தபோது தலை சடையாகி பேன் வைத்து விட்டதால் கேசத்தை எல்லாம் நீக்கி விட்டிருந்தார்கள். என்ன கோலம் இது? கரிய முகமெங்கும் கண்ணீர் வழிய அந்த கீச்சி தகர குரலில் பேசவும் சக்தியற்ற கீறல் வெடிப்புகளில் அவள் தான் அனுபவித்த துன்பத்தை எல்லாம் சொல்லி சொல்லி அழுதாள். சுமதிக்கு பேசவும் தோன்றவில்லை. இந்த புதிய விகார உருவமா அன்னம்?
அன்னம் மறுபடியும் வீட்டில் வேலை செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் என்ன ஆகிவிட்டது அந்த ராணிக்கு? நோய் உடலுக்குத்தானே வந்திருந்தது. பின் மனதிலும் அதன் பிரதிபலிப்பாக கண்களிலும் ஏன் இந்த மாற்றம்? வாசலில் கூடியிருந்த ஆட்களில் நடுவிலுள்ள இடம் இப்போதெல்லாம் ஏன் காலியாக இருக்கிறது? பாவம், இப்படி வந்துருச்சு பாரு அன்னம்மாவுக்கு என்று தோட்டக்காரன் பரிதாபப்பட்டான். நடக்க கூட உடம்பில் திராணி இல்லை. மகமாயின்னா சும்மாவா என்று பயமும் மரியாதையும் கலந்த குரலில் சமயக்கார அம்மா சொன்னாள். பாவம், என்ன ஆயா பேசுறதே இல்லை நீ என்று அன்னத்தை கண்டுவிட்டு குரல் கொடுத்தான் டிரைவர் சின்னசாமி. எட்ட நின்று அவர்களை சந்தேகத்துடன் பார்த்தாள் அன்னம். பேசாம இருக்கியே ஆயா, என்னத்த பேச சொல்ற, எனக்கு என்ன தெரியும் பேச என்று தனக்குள் சுருங்க கூறி நின்றாள் அவள். தலை கொல்லா கொண்டையோடும் கம்பீர தோற்றத்தோடும் இன்னும் எதையெதையோ கூட இழந்து விட்டாள் அன்னம். உனக்கு தெரியாத ஆயா? கிண்டல் செய்றியாப்பா? இப்போது அவள் புன்னகைதான் புரிந்தாள். ஆனால் அதில் ஆதிக்கமில்லை, வேதனை இருந்தது. எதையோ தடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் கேடயமாயிருந்தது இப்போது அந்த புன்னகை. உன்னை ஏன் ஆயா நான் கேலி செய்ய போறேன்? இதற்குள் தோட்டக்காரன், இப்போதெல்லாம் நீ வெத்தலை போடுறது இல்லையா அண்ணம்மா? உன் டப்பாவையே வெளியில காணோமே என்றான். அன்னம் இடுப்பை சுற்றி வரிந்திருந்த சேலை தலைப்பை அவிழ்த்து நுனி முடிச்சியிலிருந்து தன் வெற்றிலை பெட்டியை எடுத்தாள். இப்போது அதை வெளியே வைத்து இன்னொருவர் தன்னிடம் எடுத்து கொடுக்கும்படி அவள் வைத்துக் கொள்வதில்லை. இந்தா, உனக்கு ஒரு துண்டு புகையில வேணுமா? தோட்டக்காரனை நோக்கி பேசி அவள் குரலில் புகையிலை துண்டை நீட்டிய அழகிழந்த கையிலும் குழைவோடு பயம் போட்டியிட்டது. அட ஆயா, இப்போதெல்லாம் பெரிய தர்ம பிரபுவா ஆயிட்டாள்ல என்று கூவினான் சின்னசாமி. ஆட்கள் எல்லோரும் அவனுடன் சேர்ந்து சிரித்தார்கள். சாதாரணமான நட்பின் உரிமையில் வந்த குத்தலற்ற பரிகாசம்தான் அது. ஆனால் அன்னம் உடல் கூசி அவர்களை பார்த்தாள். அவளை நோக்கி இளக்காரமாய் சிரிக்கிறார்களோ? அவள் கண்களில் ஆழ புதைந்த ஒரு அழுகை, கெஞ்சும் நெகிழ்ச்சி, தன்னுள் ஒடுங்கிக் கொள்ளும் அச்சம். என்ன என்னப்பா பரிகாசம், விட்டுவிடுங்க எல்லோருக்கும் தாழ்மையுடன் கும்பிடு போட்டாள் அவள். இந்தாப்பா டிரைவர் ஐயா எங்கேயும் போகணுமா, வண்டி எடுக்க சொன்னாங்க. சின்னியாய் இருந்தவன் இப்போது சின்னசாமி கூட இல்லை, டிரைவர் தான். அண்ணா, மைதானத்துக்கு போய் குழந்தைகளை கூட்டி வா என்று உத்தரவு விட்டாள் சுமதி. அன்னம் மைதானத்தை நோக்கி நடந்தாள். இந்த கொஞ்ச காலத்திலே உடலில் பலம் வலுப்பட்டிருந்தாலும் நடை ஏனோ தயங்கி தளர்ந்தது. எட்ட இருந்து சிறிது நேரம் குழந்தைகளின் விளையாட்டை பார்த்து கொண்டு நின்றாள் அவள். கண்களில் நீர் முட்டியது.
ஐயா குழந்தைகளா, வீட்டுக்கு வரீங்களாமா? ஒன்றும் மாட்டேன், நீ போ. முன்பு போல் அன்னம் அட சரிதான்ப்பா, வாங்க சீக்கிரம் என்று உறுதியாய் உத்தரவிட்டுவிட்டு அவர்கள் கையை வந்து பிடிக்கவில்லை. அந்த மாட்டேன் என்ற மறுப்பு அவளுடைய உயிரையே கண்டனம் செய்யும் விமர்சனமாகத்தான் தோன்றியது. வாங்கம்மா ராஜா, சமத்தில்ல? ம், நீ போ வீட்டுக்கு. அம்மா கோச்சிப்பாங்க கண்ணு, அப்புறம் வரோம். அன்னம் வேதனை முத்து ஒன்றை முறுவலாய் உதிர்த்தாள். நான் தான் இப்போ அசிங்கமா போயிட்டேன், என் பேச்சை கேட்க வேணாம். ஆனா அம்மா நம்ம நல்ல அம்மா, அழகான அம்மா, அவங்க கூப்பிட்டா வர வேணாமா கண்ணு? மாட்டேன் போ. அன்னம் தலை குனிந்தபடியே திரும்பி வந்து விடுவாள். ஏண்டி அண்ணா, குழந்தைகள் வரலையா? மாட்டேங்குதுங்கம்மா. அது வழக்கம் தானே, இழுத்துண்டு வர்றதுக்கு என்ன? தான் முன்பு கற்றிருந்து இப்போது மறந்துவிட்ட ஒரு மொழியின் ஒலியை கேட்பது போன்ற ஏக்கமும் குழப்பமும் துடிப்பும் சேர்ந்த பார்வையால் சுமதியை ஏறிட்டு பார்த்தாள் அன்னம். சரி சரி, உன் வேலையே எப்பவும் இப்படித்தான். அன்னத்துக்கு சுருக்கென்றது. சுமதியை தீனமாய் பார்த்தாள். பிறகு திடீரென்று கூடத்தை பெருக்கத் தொடங்கினாள். என்னடி இப்போ விசேஷம் என்று கேட்டாள் சுமதி. ஒண்ணுமில்லம்மா, நான் நல்லாவே பெருக்கிறதில்லைன்னு சொல்லுவீங்களே, அதுதான் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டியா பெருக்கலாம்னு பார்த்தேன். திருப்தி செய்ய வேண்டுமென்ற தாபத்துடன் அவள் இழுத்தாள். அதிசயம்தான் போ, மழைதான் கொட்ட போறது, பெருக்கவான்னு சொன்னா ஓடியா போயிடுறேன்னு கேட்கிறவளாச்சே நீ, நீயும் உன் சோம்பேறித்தனமோ. சலுகையாய் சிரித்தாள் சுமதி. அன்னத்தின் கண்கள் வேதனையால் சிரித்தன. அம்மாயி எப்படி திட்டுகிறாள் அவளை? ஒன்றும் புரியாத தவிப்பு நெஞ்சின் விளிம்பில் மேலும் கீழும் ஊஞ்சலாடி கவிழ்ந்துவிடும் போல் அச்சமூட்டியது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லாதாம்மா செய்யறேன், உங்களுக்கு வஞ்சகம் செய்யலை. ஏதோ கிழவினா உங்க காலடியிலே விழுந்து கிடக்கிறேன், நல்லதோ கெட்டதோ நீங்க தான் பொறுத்து போகணும் என்றாள் தீன குரலில். ராணியின் பேச்சா இது? தன்னம்பிக்கை எங்கே? சுமதிக்கு வேடிக்கையாக இருந்தது. வேலைகளை முடித்த பின் எஜமானியிடம் தெருக்கோடியில கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமாமா என்று கேட்பதுதான் இப்போதெல்லாம் அவள் வழக்கம். முனியனை பார்க்கவா என்று சிரிப்பாள் சுமதி. அன்னத்தின் புன்னகையில் சங்கடமும் வேதனையும் குழம்பி நிற்கும். சாமியை கும்பிட என்று பதில் வரும். ஆலயத்தின் எதிரே நெஞ்சுருக நிற்கும் போது அந்த செல்ல பெயரை சொல்லி அழைக்க இனி தனக்கு உரிமை இல்லை என்ற எண்ணம் தான் அவளுக்கு. கடவுளே, அப்பா, ஆண்டவனே! கண்கள் மூடும். ஏதேதோ பிரிக்க ஒண்ணாத துடிப்பு, நிழல்கள், பெயரில்லா என்ன குழப்பங்கள், உதயங்கள், அழிவுகள், அவற்றுள் இழையோடும் ஒரே ஒரு தெளிவுச்சரம். என்னை எல்லோரும் வெறுக்கிறாங்களே. நெற்றியில் திருநீருடன் திரும்பும்போது குனிந்த தலை, முள்ளின் மேல் பாதமிடுவது போல் நோவை எதிர்பார்த்து சூகம் நடை. என்ன அண்ணா, நீ என்னை புடவை கேட்டு ரொம்ப நாளாகுதே. இந்த கந்தலே போதுங்கம்மா எனக்கு. சேச்சே, இந்தா இதை வாங்கிக்க, தடி புடவையாகவே தந்திருக்கிறேன். எஜமானி கிண்டல் செய்கிறார்களோ தன்னை? மீளா இரவுகள் கடந்தன.
அம்மா, கோயிலுக்கு போய் வரட்டுமா என்றாள் அன்னம். சரி சரி, இல்லையானால்தான் உனக்கு தலை வெடிச்சிடுமே. வேலையெல்லாம் முடிச்சிட்டேம்மா. ஏனமெல்லாம் கூட நீங்க சொல்றதுக்கு முந்தியே கழுவிட்டேன். சரி, சீக்கிரம் போய்விட்டு வா. வந்தப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆலயத்தில் ஆண்டவனே கடவுளே என்று கண்கள் மூடி நிற்கையில் ஓர் அருமையான யோசனை உதித்தது. அம்மாளுக்கு கொஞ்சம் விபூதியும் குங்குமமும் வாங்கி போனால் என்ன? அம்மா அவளிடம் சந்தோஷப்படுவார்கள் அல்லவா? அன்னம் மடி நிறைய பிரசாதத்தை கட்டி கொண்டு வந்தாள். அண்ணோ, இந்தாங்கம்மா சாமி பிரசாதம், குங்குமம் வச்சுக்காங்க. உங்க அழகான முகத்துக்கு இது எத்தனை நல்லா இருக்குது. அரை கண மௌனம். அன்னம் பல்லை காட்டி குழைந்து சிரித்தாள். இப்போ ஏதானோ வேலை இருந்தா சொல்லுங்கம்மா, செய்யறேன். உடம்பிலே நல்லா பலம் வந்துடுச்சு. அதெல்லாம் இருக்கட்டும் அண்ணா, ஒரு விஷயம். என்னம்மா, நான் பிரசாதம் வாங்கி தந்தது பிடிக்கலையா? பிடிக்காம என்னடி, சுவாமி பிரசாதம் விசேஷமாச்சே. முனீஸ்வரன் இந்த வீதிக்கே காப்பு தெய்வம். பின்ன என்னங்க அண்ணா? அவர்கள் அருகில் வந்து கொண்டே கிருஷ்ணன் தான் பேசினார். அன்னம் கூனி குறுகி நின்றாள். எனக்கு வேற ஊருக்கு மாற்றலாகிவிட்டது. இங்கே இருக்கிற வேலைக்காரங்க ஒவ்வொருத்தரையும் எங்களால் அழைச்சி போக முடியாது. நீ இந்த மாசத்தோட நின்னுக்கோ. அன்னத்தின் வாய் வறண்டது. நீ ரொம்ப நல்லவ அன்னம். உன் குணம் எங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன செய்யலாம்? என்னை வேலைக்கு விட்டு போக சொல்றீங்களா? என்னை வேலையை விட்டு போக சொல்றீங்களாம்மா? ஆமாம், டிரைவரையும் நிறுத்திடலாம்னு இருக்கேன். சமயக்கார அம்மா வருவாங்க. தோட்டக்காரன் விஷயம் கூட சந்தேகம்தான். அங்கே வேற ஆளுங்க வச்சிருக்கிறது தான் எங்களுக்கு சௌகரியம். இந்த விவரங்கள் அன்னத்தின் காதில் விழவில்லை. அவளுக்கு புரிந்தது இதுதான், அவளை வேலையை விட்டு நிறுத்துகிறார்கள். நான் போகணுங்களா ஐயா? ஆமாம் அண்ணோ, ஏன்னா எங்களுக்கு அங்கே உடனே வேலைக்காரி தேவையில்லை. நாங்கள் போய் நிதானமாக வச்சுக்கலாம். எதற்கு இந்த அனாவசிய பேச்செல்லாம்? அவளை வேலையை விட்டு நிறுத்துகிறார்கள். ஏன் ஏன்? ஏனென்றால் அவள் விகாரமாகிவிட்டாள். அசிங்கம் பிடிச்ச கிழவியாகிவிட்டாள். என்ன அண்ணா, காதில் ஏறுதா? ஏறுதுங்க. ஒரு களைப்புடன் பேசினாள் அன்னம். இதயம் உதடுகளில் துடித்தது. கண்களில் கெஞ்சலும் குழப்பமும் ஏந்தி அவ்விருவரையும் மாறி மாறி பார்த்தாள். அப்போ நான் போகணுங்களா அண்ணா? மந்தம் பிடித்தவள் போல் நோக்கினாள் அவள். அந்த ஊமை பார்வையின் பரிதாபம் பார்ப்பவர்களின் நெஞ்சை பிளந்தது. விழிக்கோணங்கள் அழுகையின்றியே துயர் பொறிகளால் நிறைந்தன. அன்னம் மெல்ல நடந்து வெளியே வந்தாள். இரவு கருக்க தொடங்கிவிட்டிருந்தது. அன்னம் குமைந்து ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தாள். இந்த உலகமே அவள் எதிரி, தெய்வம் கூடதான். கோவிலிலிருந்து திரும்பிய உடனேயே இப்படி ஆகவில்லையா? அவளை எல்லோரும் வெறுக்கிறார்கள். ஏனென்றால் ஏனென்றால் அம்மை தழும்புகள் நிறைந்த தன் வாடிய உடலை அவள் ஒரு விரோதியை நோக்குவது போல் ரோஷத்தோடு பார்த்தாள். வெள்ளையும் கருப்புமாய் மயிர் சிலாம்புகள் ஊசி போல் வானத்தை பார்த்து நிமிர்ந்திருந்த விகாரமான தன் தலைமேல் கைகளை ஓடவிட்டாள். நல்ல வேளை இரவு வந்துவிட்டது. இருட்டு அவளது தாய். அவள் புகழில் தன் வடிவத்தை மறைத்து காலை வரை நிம்மதி பெறலாம் என்று உடலை சிலிர்த்து அவள் பதுங்கிக் கொண்டாள். தாயின் அரவணைப்பில் கண்ணீர் பீறி எழுந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் ஒரு அழகான தோற்றமுள்ள ஒரு அம்மா கடைசியில் அந்த அம்மை போட்டதுனால அவங்க முகம் மாறிவிடுது. அது பிறகு அவங்களுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லலாம். அது ஒரு விதத்தில் அவங்கள பாதிச்சிருக்கு. ஆனாலும் அவங்க சுற்றி உள்ளவங்க நல்லபடியாக நடந்துக்கிட்டாலுமே அவங்களுக்கு இந்த உணர்ச்சி, இந்த காம்ப்ளெக்ஸ் வந்ததுனால அவங்களால மாற முடியலை. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் நம்ம சேனலில் திங்களும் வியாழனும் கதைகள் வரும். முடிந்தால் சனிக்கிழமை இல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு ஷார்ட்ஸ் கதை வரும். நன்றி, வணக்கம்.